சுவாதி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற உங்கள் ஆறாவது நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தை இயக்கிக் கொண்டே இருந்தால் வாழ்வில் வெற்றிகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதாவது எப்படி என்றால், மழையில் அடிக்கடி நனைவது, வாழ்க்கையில் ஒரு முறையாவது கப்பல் பயணம் மேற்கொள்வது, எந்த முடிவெடுத்தாலும் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு விட்டு முடிவெடுத்தால் அந்த முடிவு என்பது தவறாகவே தவறத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதேபோல் கிருஷ்ணர் வழிபாடு செய்வது, அதேபோல் கௌதாரி பறவை படத்தை வைத்து பார்த்து கொண்டு வருவதும் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். கண்டிப்பாக அடிக்கடியில் மழையில் நனைந்து பாருங்கள். இல்லை மழை நீரை குடித்து பிடித்து வைத்து குடித்து பாருங்கள். மென்மேலும் உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றிகள் தேடிக்கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.